யார்கிட்ட போன் போன் யார்கிட்ட கிடக்குங்க? யார்கிட்ட அது வச்சிருக்க மகேந்திரா, யாருக்கும் தெரியல.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். அண்ணா சீக்கிரம் பிள்ளைங்க போட்டா போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். முதலாவதாக கொத்தரிக்கா வெட்டுக்காடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தரி சோழாண்டவர்களை ஸ்ரீ கிணற்றடி காளியா, வெட்டுக்காடு அபிஷேக் மயிலும் kottaiyur ஆண்டவர் அம்பலமா. கடுமையான போராட்டம். அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அரசகுலம் சிவந்தியம்மன் நாகராசா கணேசரா திரியாலமா மோகனா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு அரசகுலம் சிவந்தியம்மன் காசி சேர்வாய் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக கொத்தரி சோழாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளியா. மூன்றாவது பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அரசு காசி சேர்வை அமராவதி வேலுகிருஷ்ணன் போட்டி வருகின்ற சார் கணேசா. இரண்டாவதாக கொத்தரி சோழநாதவர் ஸ்ரீ கிணற்றடி காளி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம் ஓட்டி வருகிற ராமதி பெரியதாகி ஓட்டி வருகின்ற சாரதி மோகா. ஒன்றல்ல இரண்டல்ல கேப்புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் ஆலோசனார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு அரசன் மூன்றாவது பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. கடுமையான போராட்டம். நான்காவதாக பிராமதி மோகன் பிராமதி நையல் நாயகியா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இரண்டு மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். கணேசனா திருங்காலமா கணேசனா திருங்காலமா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொத்தரி சோழகாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளியா ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி சேர்ந்த நாகராஜ். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணமல அரசர் காசி சேர்வர். பைக்வா பைக்வா பைக்வா. மூன்றாவது பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மயிலர் kottaiyur அருணகிரி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருங்கானா அம்மா நாகராசா கணேசனா மோகனா ரமேஷா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலர் kottaiyur அருணகிரி அம்பலா. இரண்டாவது தையல் நாயகியா. நான்காவதாக அரசர் காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஹலை ஆலோபிளாஸ். ஆறாவதாக பறவை நகர தந்தை. பைக்கான பைக்கான வேன் பைக்கான பேசி குத்திருக்காரு. எல்லாரும் அனுப்பிடுங்க. தலையில தமிழ் வார்த்தையில கேட்டுறாங்க. வந்துருங்க. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா மோகனா நாகராஜா கணேசனா ரமேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம் kutty prabha. இரண்டு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அரசர் குலம் காசி சேர்வை அமராவதி வேலுகிருஷ்ணன் ஓட்டி வருகிறார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் கோபியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஆலயப்பிலா ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கரார். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். வெட்டுக்காடு அபிஷேக் மகிழ kottaiyur அருணகிரி அம்பலா. இரண்டாவதாக அரசர் குலம் காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகி. நான்காவதாக கொத்தரி சோலையாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் அழைத்த கலை கலை ஆலோப்பிளார். ஆறாவதாக பறவை நகரத்தந்தை எஸ் எம் பிரகாஷ் ஐயம்பாளையம் ஈஸ்வரி துணை. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். நீங்க பத்திரம் பார்க்கறது வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா கணேசனா நாகராஜா மோகனா ரமேசா. ஐந்தாவதாக K K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஆலயப்பிளார். இரண்டாவதாக அரசர் குலம் காசி சேரு அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலா. முதலாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா கணேசனா நாகராஜா மோகனா ரமேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம் ஓட்டி வருகிற சாரதி திருஞானம் kutty prabha. இரண்டாவதாக அரசர் குலம் செவத்தியம்மன் காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேச பெரிய சாமியா. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மோகன் துணை சாரதி இன்பா. நான்காவதாக கொத்தரி சோழையாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காலி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் கோபியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஹரி ஆலோசனா ஓட்டி வருகின்ற சாரதி ராமன் கரார் ரமேஷ் கரார். ஆறாவதாக பறவை நகரத்தந்தை எஸ் எம் ஐயம்பாளையம் ஈஸ்வரி பழனி ஓட்டி வருகின்ற சாரதி பழனி மணி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா மோகனா கணேசனா நாகராஜா ரமேஷா. கடுமையான போராட்டம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் பைக் வந்தானே பின்னாடி திரும்பி பார்க்கறோம், முன்னாடி ஒரு ஆளை முட்டி போடக்கூடாது. அருணா அந்த ஓட்டி வருகின்ற சாரி கணேச பெரிய சாமியா. மூன்றாவதாக பிராமதி தையல் ஆகி ஓட்டி வருகின்ற சாரி மோகன் இன்பா. நான்காவதாக கொத்தரி சோழாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளி.
முதல் பரிசை பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. சென்று கொண்டிருக்கும் சென்று கொண்டிருக்கும்.
ஆ போகலாம் போகலாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரம் ஓட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு விட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு விட்டு என்ற வேறு இருக்கக்கூடாது. மூன்றாவதாக அரசர் குலம் சுபந்தி அம்மா காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலா. நான்காவதாக கொத்தரி சோழ ஸ்ரீ கேட்டடி காளியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah Sivaraman கலை ஆலோசனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கணேசனா ரமேஷா, ரமேஷா கணேசனா நாகராஜா மோகனா முனிஞானமா. ஒன்றர் குலா புறாமதி கொத்தரி புதுப்பாட்டியா. போட்டு போட்டோம் மண் போட்டா மயிலன் kottaiyur அருணகிரி அம்பலா. இரண்டாவதாக அரசர் குலம் காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah Sivaraman கலை ஆலோப்லா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் கொத்தரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் kottaiyur அருணகிரி அம்பலம். இரண்டாவதாக அரசு முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா கணேசனா மோகனா நாகராஜா ரமேஷா துணை சாரதி கருணா kutty prabha பெரியசாமியா இன்பா கோபியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மயில் பிடிப்பதற்கு அரசர் குலம் காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகிய. நான்காவதாக கொத்தரி சோழகாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஆலயத்தார் கலசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகியா. நான்காவதாக கொத்தரி சோழகாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளியா. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலயத்தார். நாகராஜா ரமேஷா மோகன். முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. இரண்டாவதாக அரசர் குலம் காசி முதலாவதாக அரசர் குலா காசி சேர்வை அமராவதி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. மூன்றாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் ஆலோசனா. நான்காவதாக கொத்தரி சோழ ஆண்டவர் துணை ஸ்ரீ கிணற்றடி காலே. ஐந்தாவதாக பிராமதி தையல் நாயகியா. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வை அமராவதி முதல் வேலுகிருஷ்ணன் அமலா. கடுமையான போராட்டம், கடுமையான முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வை அமராவதி முதல் வேலுகிருஷ்ணன் அமலா. முதலாவதாக கொத்தரி காசி சேர்வாய் அமராவதி வேலுகிருஷ்ணன் அமலா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஆலோபிளான் கலை ஆலோபிளான். கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் அலை கலை ஆலோபிளான். மூன்றாவதாக கொத்தரி சேலை ஆண்டவர் துணை ஸ்ரீ கிணற்றடி காளி. ஐந்தாவதாக பிராமதி. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜ் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா கணேசனா, திருஞானமா கணேசனா, புத்தரி காசி சேர்வையா, வெட்டுக்காடு அபிஷேக் மகிழனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி கணேசா. முதல் பரிசு பெறுவதற்கு காசி சேர்வை கொத்தரி அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வாய். முதலாவதாக கொத்தரி காசி சேர்வாய் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். நான்காவதாக கொத்தரி சோலை ஆண்டவர் துணை ஸ்ரீ கிணற்றடி காளி. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகியா. முதல் பரிசு பெறுவதற்கு கணேசன் பெரிய சாமியா திருஞானம் குட்டி பிரபாவா. முதல் பரிசு பெறுவதற்கு சென்று கத்தா கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஹாலோ பிளாக் கலை ஹாலோ பிளாக். போட்டு வேன் போட்டா பைக் வா பைக் வா. ஆறு வண்டிகளிலே இதாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. வேன் போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வை அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. ஒன்றல்ல கொத்தரி காசி சேர்வாய் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். மூன்றாவதாக அருணகிரி அம்பல். மூன்றாவதாக Kothari K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் ஆலோ பிளாக் தலை ஆலோ பிளாக். நான்காவதாக கொத்தரி சோழியாண்டவர் ஸ்ரீ கிணற்றடி காளி. பைக் வா பைக் வா பைக் வா. வீடியோ ஒன்று தூரம் மற்ற பைக்லாம் வந்துடணும். முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வாய் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் கொத்தரி காசி சேர்வாய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரியா வெட்டுக்காடா திருஞானமா கணேசனா பெரிய சாமியா குட்டி பிரபாவா. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக கொத்தரி சோலையாண்ட துணை ஸ்ரீ கிணற்றடி காளி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருண அருணகிரி அம்பலம். அந்த வாழ்க்கையில மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiyan நினைவாக சுமராமன் கலை ஆலோ பிளான். நான்காவதாக கொத்தரி சோலை ஆண்டவர் துணை ஸ்ரீ கிணற்றடி காளி. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி சொன்னா கேட்கணும். மெதுவா மெதுவா வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதியில் கவனம், துணை சாரதியில் கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க. சமம் கட்டிடுச்சா ரெண்டு பேரும் வண்டியில இருக்காங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கணேசனா திருஞானமா கணேசனா திருங்க. சமம் கட்டிடுச்சா ரெண்டு உள்ளேட்டி வண்டியில உட்காந்துருக்கலாம். வரசு ஓட்டிக்கிறீங்க. ரெண்டு ஓட்டாரியும் வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு kottaiyur kottaiyur கடுமையான சாரதியில் கவனம். வெட்டுக்காடு அபிஷேக் மயிலா. முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலா. முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் கோட்டையில் வர்ணகிரி அம்பலம். இரண்டாவதாக கொத்தரி காசி சேர்வை அமராவதி புதூர் வேலுக்கு சாரதியில் கவனம். kutty prabha சமம் கட்டிச்சுன்னா ரெண்டு பேருமே வரிசையில உட்காந்துருக்கா. வண்டியில உட்காந்துருக்கா. வண்டியில உட்காந்துருக்கா. தயவு செய்து வண்டியில உட்காந்துருனா. வண்டியில உட்காந்துருனா. கடுமையான போராட்டம். ஒன்றில்ல திருஞானமா கணேசனா, திருஞானமா கணேசனா, திருஞானமா கணேசனா. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி கொத்தரி காசி சேர்வாய். தலைவர் தலைவா தலைவா. முதலாவதாக கொத்தரி காசி சேர்வாய். கவனா நல்லா சொல்றேன், வரசு ஓட்டிக்கிறியா? முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரியா வெட்டுக்காடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெட்டுக்காடு. வேன் போட்டு வேன் போட்டா பைக் வாங்கினேன். மாடு பூரா தோங்குது. பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். இரண்டாவதாக கொத்தரி காசி சேர்வு அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டுக்காடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலா. வெட்டுக்காடு. மாணவர்கள் கொத்தரி.